கேரவன் மேலே நான் மட்டும் இருந்தால் தானடா ஏறுவீங்க, இப்போ பாடி கார்டே 3 பேர் ஏறி இருக்காங்க, இனி எப்படி ஏறுறீங்கன்னு பார்க்குறேன் அப்படின்னு விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு சரியான ஒரு சம்பவம் ஒன்று பண்ணியிருக்காரு. சமீபத்தில் விஜய் அவர்கள் வந்து கோவைக்கு போகும்போது கேரவன்லலாம் ஏறி குதித்து அவருடைய ரசிகர்கள் வந்து பயங்கரமான அட்டூழியங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. இதனால் மனமுடைந்த விஜய் வந்து ஏற்கனவே அவருடைய தொண்டர்களுக்கு ஒரு அறிவுரை வழங்கியிருந்தார் ஒரு அறிக்கை மூலமாக. இன்றைக்கி ப்ரெஸ் மீட்லேயும் அதை தான் சொன்னார். கூடவே கூடுதல் பாதுகாப்புக்காக இப்போது நிறைய பாடி கார்ட்ஸை வந்து கேரவன்லேயே ஏற்றி வச்சுருக்காரு விஜய். விஜய் வந்து மதுரையிலேருந்து கொடைக்கானலுக்கு ஜனநாயகன் படப்பிடிப்புக்காக போகிறாராம். இருந்தாலும் தவெக கட்சி கொடியை போட்டுட்டு தான் இன்றைக்கும் மதுரையிலேருந்து ஊர்வலமாக போகிறாரு கேரவனில். இத்தனை நாளாக அவர் படப்பிடிப்புக்கு போகும்போது எப்போதும் சைலண்ட்டாக போயிட்டு சைலண்ட்டாக வருவார். அவர் எங்கே போகிறாரு எங்கே வராரு, ஏர்போர்ட்லேயே கூட ஒரு மாஸ்க்லாம் போட்டுக்குவார், அப்படி தான் போயிட்டு இருந்தார். ஆனால் இப்போ திடீர்னு ரசிகர்கள் கூடுறாங்கன்னு ரசிகர்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாரு. இவர் முதல்ல ஏன் சொல்கிறாரு? இப்போது கட்சி வேலையாக வரும்போது சொன்னார்னா கூட பிரச்சனை இல்லை. இப்போ பட வேலையாக தான் போகிறாரு. ஜனநாயகன் படப்பிடிப்புக்கு போகும்போதும் கூட நான் மதுரைக்கு வரேன், மதுரையிலேருந்து கொடைக்கானலுக்கு போகிறேன், அது வரையும் யாரும் என்னை பின்தொடராதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக இவர் வர்றாரு அப்படிங்கிறதே யாருக்கும் தெரியாமல் இவர் வந்து சைலண்ட்டாக பண்ணிட்டு போக வேண்டியதானே. ஏன்னா இதுக்கு முன்னாடி பண்ணிட்டு தானே இருந்தார். அரசியலுக்காக கூட்டத்தை காமிக்கணும் அப்படின்னும் இவர் விரும்புகிறாரு. அதே சமயம் அந்த கூட்டத்தில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சுனாலும் நம்மளை தானே சொல்லுவாங்க அப்படிங்கிறதுக்காகவும் பார்க்குறாரு. அதாவது பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விட்றாங்கம்பாங்கல்ல, அந்த கதையாக தான் இருக்குது. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் என்னென்ன கூத்துக்கள் அரங்கேறுது அப்படிங்கிறத.